ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு சூப்பரான ஒரு சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கேற்ற மசாலா தயாரிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு கடலை பருப்பு, பொட்டு கடலை போட்டு முதல்ல நல்லா வறுக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே இதுக்குள்ள மல்லி, கொத்தமல்லியும் 2-3 கஜுவும் போட்டு வச்சுக்கிறேன். மாணவர் விசேஷித்தவர் பாருங்கள். ஏலக்காய், கராம்பு கொஞ்சம், எங்களுக்கு நல்ல வாசம் வருது, உங்களுக்கு வாசம் அடிக்குதோ தெரியாது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. வரப்பட்டுடுது. இதுக்குள்ளே போடுவோம். மற்றது பெருஞ்சீரகம், மிளகு, நச்சீரகம் எல்லாம் ஒரு டீஸ்பூன் போட்டு நான் மற்றதெல்லாம் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன் மற்ற பொருட்கள். இன்னும் கூடிய வாசனையை ஊட்டுவதற்கு கொஞ்சம் பட்டை போடுறேன் பாருங்கள், கருவாப்பட்டை. ரோஸ்ட் பண்ணிட்டோம் பாருங்க. இன்னும் 2 பேர் இருக்குது. அதான் இவர்கள் கொஞ்சம் காரமானவர்கள். இவர்களுக்கிட்ட போனாலே இவர்கள் கடிந்து கொள்வார்கள் எங்களை, அவ்வளவுக்கு இது. ஓகே, இதுதான் எங்களுடைய இன்றைய நாளிலும் செய்த மசாலா பாருங்கள். கிரேவியா எல்லாம் வறுத்துட்டேன் பாருங்கள். இது கொஞ்சம் கூலாகட்டும். ஆனால் பிறகு நான் உங்களுக்கு திரித்து போட்டு சாம்பார் எப்படி செய்கிறது என்றதை உங்களுக்கு சொல்லித்தரேன். இது பிகினருக்கு தான், ஆனபடியாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னோட கூட இருங்க.
வந்து கிரைண்ட் பண்ண காஞ்ச ஓனியன் இதுக்குள்ளே போடுறேன், வாசமாக இருக்கும். இந்த சூட்டுக்குள்ளே போட வேணும், அதுக்குள்ளே வறுக்கக்கூடாது. அப்போ இதுக்குள்ளே போட்டிருக்கிறேன் பாருங்கள்.